Hello students, welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த வேளையில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறப்பு, கூடுதல் விடுமுறை தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறைக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழகத்தில் ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் அதாவது ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ மழையுடைய தாக்கம் குறைந்து மீண்டும் வந்து கோடை வெப்பம் வந்து அதிகரிக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்தி போகும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஜூன் பதிமூணாம் தேதி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கும், பள்ளிகள் திறக்கும் தேதி ஜூன் பதிமூணாம் தேதிக்கு ஒத்திவைப்பு, பள்ளி கல்வித்துறை மீண்டும் ஆலோசனை. தமிழ்நாட்டில் மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் அறிவித்தார்கள். தற்போது கோடை மழை தாக்கம் மீண்டும் குறைந்து மீண்டும் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்துள்ளது. சென்னை வானிலை மையம் ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலம் அடுத்த மூன்று வாரங்களுக்கு இயல்பை விட அதிகமான வெப்பம் பதிவாகும் என்று சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்பு என்பது ஜூன் ஆறாம் தேதி திறப்புக்கு வாய்ப்பில்லை. வெயிலின் தாக்கம் அதிகரிப்பதால் பள்ளிகள் திறப்பை ஜூன் பதிமூணாம் தேதி திறக்கலாம் என்று பள்ளி கல்வித்துறை ஆலோசனை செய்து வருகிறார்கள். விரைவில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பாக தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை ஆலோசனை நடத்தி பள்ளிகள் திறக்கும் தேதி மீண்டும் ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை வெளியிட உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு இன்னும் இரண்டு நாட்களில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் ஊடகங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகரிக்கிறதுனால மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. விரைவில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பை இரண்டு நாட்களில் பள்ளி கல்வித்துறை வெளியிடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ முடிந்தால் பன்னெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.